என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 2ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கனமும் பயமும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மல்கியா முதல் அதிகாரம் 5 முதல் 7 வசனங்கள். நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே? மல்கியா முதல் அதிகாரம் 6ஆம் வசனம். இஸ்ரவேல் மக்கள் தேவனிடத்தில் இன்னொரு கேள்வி கேட்கிறார்கள். உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம் என்று துணிச்சலாய் கேட்கிறார்கள். ஆனால் அவர்கள் துணிச்சலாய் பீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைக்கிறார்கள். கண், கால் ஊனமான விலங்குகளை கொண்டு வந்து பலியிடுகிறார்கள். உபாகமம் 15:21 வசனம் திட்டமும் தெளிவுமாக அதற்கு முடம், குருடு முதலான யாதொரு பழுது இருந்தால் அதை உன் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிட வேண்டாம் என்று கூறுகிறது. ஆனால் இஸ்ரவேலரோ இப்படிப்பட்ட தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் ஊனமானதை பலியிட கொண்டு வருகிறார்கள். பீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைக்கிறார்கள். ஆனாலும் எதினால் உம்மை அசுத்தப்படுத்தினோம் என்று கேட்கிறார்கள். மூடமானதை பலியிட்டாலும் அது பொல்லாப்பல்ல என்கிறார்கள். இது அவர்கள் தேவனை மதிக்கவில்லை, அவருக்கு பயப்படவும் இல்லை என்பதை மிகவும் தெளிவாய் காட்டுகிறது. தேவன் மகத்துவம் உள்ளவர், சர்வ வல்லவர், பரிசுத்தம் உள்ளவர். அண்ட சராசரமும் அவரை போற்றி துதித்து கொண்டிருக்க மனிதருக்கு அவருடைய மகிமை புரியவில்லையோ? மேலும் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சங்கீதங்களிலும் நீதிமொழிகளிலும் மிக அதிகமாய் படிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசிர்வதிப்பார். சங்கீதம் 115:13.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கேதுவானது. நீதிமொழிகள் 19:23. இப்படி வேதம் முழுக்க கர்த்தருக்கு பயப்படுதலை போதிக்கிறது, அவருடைய மகிமையை எடுத்துரைக்கிறது. இதை நன்கு படித்தும் அறிந்தும் தேவனை மகிமைப்படுத்தி கனப்படுத்தாது நாம் அவரை அசட்டை பண்ணுகிறோமா? அவருக்கு பயப்படாததினால் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறோமா? சகோதரரே, எப்போதும் தேவனை மகிமைப்படுத்துவது அவசியம். கூடுமானவரை உளமாற துதித்து பாடுங்கள். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதும் மிக மிக அவசியம். எனவே மனிதருக்கல்ல, தேவனுக்கு அஞ்சி அவருக்கு கீழ்ப்படிந்தால் மட்டுமே தேவனிடத்தில் கேள்வி கேட்க முடியும். ஆசீர்வாதத்திற்காக கெஞ்சவும் முடியும். தேவனே, நீர் மாசு மறுவற்றவர், நாங்கள் தூசு போன்றவர்கள். உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம். தேவனே, நீர் மாசு மறுவற்றவர், நாங்கள் தூசு போன்றவர்கள். உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம். வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. ஜெபம். தேவாதி தேவனே, உம்மை அலட்சியப்படுத்தாமல் வேதனைப்படுத்தாமல் உம் கட்டளைகளை அறிந்து கீழ்ப்படிந்து வாழ உதவி புரியும். ஆமேன்.